This video sponsored by SBO Digital Marketing. Hi friends, நம்மள நிறைய பேருக்கு Facebook, Instagram and YouTube பற்றி கொஞ்சம் பேசிக் நாலேஜ் எல்லாருமே இருக்கும். ஸோ அந்த நாலேஜ் உள்ளவங்க மந்த்லி ஒரு 15,000 earn பண்ணணும் அப்படின்னா நீங்கள் SBO Digital Marketing contact பண்ணி நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். உங்களால் ஒரு நிரந்தரமான வருமானத்தையும் நம்பிக்கையாக வாங்கலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய தமிழக அரசாங்கம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிராம ஊராட்சி செயலாளர் பணி கிட்டத்தட்ட ஒரு 1450 வேக்கன்ட் அப்படின்றத இப்போ ரீசெண்டாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் எப்படி இதை அப்ளை பண்ணணும் அப்படின்ற சந்தேகங்கள் நிறைய இருக்கும். பெரிய விஷயம் இல்லை, நீங்கள் உங்கள் மொபைல் ஃபோன் வழியாக கூட நீங்கள் இதை ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது உங்கள் கூகுள் தளத்தில் போயிட்டு the rural development Panchayat Raj department அப்படின்ற பேஜுக்குள்ளே நீங்கள் நுழைஞ்சிங்க அப்படின்னா அங்கே இன்டர்ஃபேஸ் அந்த முகப்பு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே மாவட்ட அளவிலான ஊராட்சி செயலாளர் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷனை வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணி வந்துட்டீங்க அப்படின்னா அங்கே வந்து அப்ளை அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த வேலைக்கான அந்த விண்ணப்பம், அந்த அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகும். ரொம்ப எளிமையான விண்ணப்பம் தான். முதல்ல நீங்கள் எந்த இடத்துக்கு, எந்த மாவட்டத்துக்கு நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்க அப்படின்றத மென்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய பெயர், அப்புறம் உங்களுடைய வயது, அப்புறம் உங்களுடைய Qualification, அப்புறம் உங்களுடைய கேஸ்ட், அப்புறம் உங்களுடைய Qualification, அப்புறம் உங்களுடைய 10th mark ஷீட்டோட அந்த ஜெராக்ஸ் காப்பி இதை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் உங்களுடைய ஃபேமிலி கார்டு நம்பர், அப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களுடைய காண்டாக்ட் நம்பர், உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், தென் உங்களுடைய ஃபோட்டோ, அப்புறம் உங்களுடைய சிக்னேச்சர், இதெல்லாம் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப எளிமையான விஷயம் தான், ரொம்ப குழப்பற மாதிரி விஷயம் இங்கே எதுவுமே இல்லை, ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். இதுக்கு பேசிக் Qualification அப்படின்றது 10th pass பண்ணியிருந்தால் போதும்.
நீங்கள் தமிழ் வழியில் படிச்சிருந்தால் இன்னும் ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவம் அந்த பணிக்கு இருக்குது. ஒன்லி நேர்முக தேர்வு மட்டும்தான், எழுத்து தேர்வு எதுவுமே இல்லை. டேரெக்டாக வந்து நம்மளை வந்து இன்டர்வியூ கூப்பிட்டு கம்பல்சரியாக செலக்ட் பண்ணுவாங்க. ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த ஆப்ஷன் இதுதான் பேமெண்ட் ஆப்ஷன். இங்கே வந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் mobile number, community category, date of birth, அப்புறம் வந்து இந்த பேஜ் முடிச்சிட்டிங்க அப்படின்னா பேமெண்ட் ஆப்ஷன். பேமெண்ட் முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம்.